இன்றைக்கி Annalakshmi Kitchenல ஒரு prawn garlic recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இன்றைக்கி prawn garlic recipe எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் ப்ரான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் மேரினேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் லெமன் ஜூஸு, கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு இது ஃபஸ்ட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இந்த ப்ரானுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த ப்ரானை மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா வறுக்கிறதுக்கு தேவையான மல்லி போட்டுக்கலாம். அடுத்து மிளகு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம், அடுத்து ஒரு 3 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுபட்டுருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு போடக்கூடிய சில்லி, நீங்கள் வரமிளகா போட்டாலும் போட்டுக்கலாம். நான் சில்லி பவுடரை போட்டுக்கிறேன். எவ்வளோ போடணுமோ அவ்வளோ போட்டுட்டு நம்ம இதை கொஞ்சம் சூட்டில் பரட்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் சூட்லேயே இருக்கட்டும். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வறுத்தது வந்து இது மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து அளவாக மசாலாக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப போட தேவையில்லை. இப்போ இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வந்து வதங்க வேண்டாம். இந்த நேரத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரானை போட்டுக்கலாம். இந்த ப்ரானில் உள்ள தண்ணியும் இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியிலையுமே இது நல்லா குக் ஆகட்டும். அப்படியே சுருண்டு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா நான் தண்ணியே விடலை. இந்த ப்ரானில் உள்ள தண்ணியும் இந்த வெங்காயத்தையும் சேர்ந்து எப்படி இருக்குது பாருங்கள். ப்ரான் நல்லா சுருண்டுருச்சு. இந்த டைமில் நம்ம அந்த பொடியை எல்லாமே வறுத்து தான் வச்சுருக்கோம். நம்ம இதில் சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் ப்ரான் ஓவர் குக் பண்ணால் ரப்பரி ஆயிரும். பாருங்க, நான் அந்த பொடி ஃபுல்லாக போட்டுட்டேன். அடுத்து பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு குக் பண்ணுவோம். கொஞ்சம் சேரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் குக்கிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பரான prawn garlic recipe ready ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.